வணக்கம், நான் தேவா. பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்டதுக்கு அப்புறம் நிம்மதியாக ரிலாக்ஸாக அது எப்படியும் கொண்டு வந்து சேர்த்துடும் அப்படின்னு நம்மளோட அன்றாட வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருந்தா நாம் கேட்ட எல்லா விஷயங்களும் உடனே உடனே நடக்கிறதுக்கு நிறைய சாத்தியங்கள் உண்டு. அது நடந்ததை கண்கூடாவோ நாம் நிறைய விஷயங்கள்ல பார்த்துருக்கோம். ஆனால் இந்த ரிலாக்ஸாக இருக்கிறது, அமைதியாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இது வரைக்குமே இருந்துட்டுருக்கு. அதுலேயும் ரொம்ப முக்கியமான விஷயங்களை நம்ம கேட்டுட்டோம், இக்கட்டான சூழ்நிலைகளில் இருக்கிற விஷயங்களை தீர்க்கணும்னு பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டதுக்கு அப்புறம் நாம் அமைதியாக இருக்கிறதுங்கிறது சாத்தியமே இல்லாத ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா நம்ம மனசு நம்மளை கண்ட்ரோலில் இல்லை. நம்ம சிந்தனைகள் எப்பவுமே நமக்கு ஆப்போசிட்டாக இயங்கிக்கிட்டே இருக்குது. நாமளும் அதை பார்த்து எப்படியாவது சரி பண்ணணும் அப்படின்னு எதிர்மறைகளை நோக்கி நீ இதை செய்யாத, நீ நம்ம இதை சிந்திக்க கூடாதுன்னு எவ்வளவோ விஷயங்கள் முயற்சி பண்ணுறோம். ஆனால் அது அப்படி நடக்கிறது இல்லை. அப்போ நம்மளுடைய நோக்கம் சரியாக இருக்குது, நாம் நம்பணுங்கிற எண்ணம் சரியாக இருக்குது. ஆனால் நம்ம சிந்தனைகள் மட்டும் நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்குது. நம்ம சிந்தனைகள் மட்டும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்தா நம்மளால் நிச்சயமாக நிம்மதியாக ரிலாக்ஸாக இருக்க முடியும். ஆனால் மனசு ஏன் அந்த ஒரு விஷயத்தை செய்யுது, எதனால அதுக்கு அமைதியாக இருக்க முடியலை அப்படிங்கிறதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்குது. நாம் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டதுக்கப்புறம் நிம்மதியாக இருக்கிறதுக்கும் நம்பிக்கையாக இருக்கிறதுக்கும் உதவுற வகையில் நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்துகிற மாதிரி நம்ம நிறைய காணொளிகளை வெளியிட்டிருக்கோம். இந்த காணொளிகள் மூலமாக நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எப்படி அமைதியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எப்படி பிரபஞ்சத்தை நம்பி செயல் செய்யணும் அப்படிங்கிற புரிதல் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் அதையும் தாண்டி எனக்கு ஒரு ப்ராப்பர் கைடன்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும், நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கிற மாதிரி என்னோட எல்லா கேள்விகளுக்கும் தெளிவு கிடைச்ச மாதிரி ஒரு வகுப்பு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக புதுசாக, அதாவது பிரபஞ்சத்தை சரணடைகிறது அப்படிங்கிறது நம்ம ஒரு வகுப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம். அதோட வேல்யூ எந்த அளவுக்குன்னு அதில் கலந்துக்கிட்டவங்களுக்கு தெரியும். அதில் இருந்து மனசை அமைதியாக வச்சுக்கணுன்ற ஒரு விஷயத்தை நம்ம அதில் சொல்லியிருக்கோம். இருந்தாலும் அதில் கஷ்டப்படுறவங்களுக்காக இந்த ஒரு வகுப்பு, இது ஒரு புதுவிதமான வகுப்பு. இதோட நோக்கம் என்னன்னா, நம்மளுடைய அன்கண்டிஷனலாக நம்மளை அறியாமல் ஓடிக்கிட்டு இருக்கிற அந்த மனசை, அந்த சிந்தனை போக்கை நிறுத்தி எது இங்கே உண்மை அப்படிங்கிறத பார்க்க வச்சு அந்த ரிலாக்ஸேஷனுக்கு கொண்டு வர்றது தான் இந்த வகுப்போட நோக்கம். இந்த வகுப்பில் சொல்லப்படுற ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் முழுசாக அப்ளை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் மன அமைதியையும் நன்றி உணர்வுல திளைக்கிறதையும் நீங்கள் நிச்சயமாக இந்த 5 நாளில் அனுபவிக்க முடியும். திறந்த மனசோட புதுசாக நம்ம என்ன கற்றுக்க போகிறோம், இந்த சிந்தனைகளை மாற்றக்கூடிய அந்த நுணுக்கமான விஷயங்களை நம்ம கற்றுக்க போகிறோம் அப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த வகுப்பில் நீங்கள் நிச்சயமாக கலந்துக்கோங்க. ஏன்னா இது நிச்சயமாக பிரபஞ்சத்தோடைய வழிகாட்டுதலாக இருக்கும்.
நல்லது. இப்போ இந்த வகுப்பு எப்படி நடக்கும், எந்த நேரம் அப்படிங்கிற விஷயங்களை பார்க்கலாம். இந்த வகுப்பு WhatsAppலேயும் கூகுள் மீட்லேயும் நடக்கும். WhatsAppல அன்றாட நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் பற்றின இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துடும். கூகுள் மீட் வந்து 9:30 மணி, நைட்டு 9:30 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும் நடக்கும். காலையில் 8 மணிக்கு நீங்கள் அன்னைக்கு முழுக்க செய்ய வேண்டிய விஷயம் எதில் வந்து நீங்கள் உங்கள் நோக்கம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு உங்களுக்கு கொடுக்கப்படும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு 2 மணி நேரத்துக்கு ஒருக்கையும் நீங்கள் அதை சரியாக செய்கிறதுக்கான சில இன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால நீங்கள் அதை தொடர்ந்து செய்ய முடியும். அதையும் தாண்டி உங்களுடைய சுய ஆர்வம் இருந்தால் இந்த விஷயம் இன்னும் உங்களுக்கு அதிகமான பலனை கொடுக்கும். அந்த நாள் முழுக்க ப்ராசஸை நீங்கள் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நைட்டு நம்ம கூகுள் மீட்டில் எல்லாரும் கலந்து ஆலோசிக்கும் போது ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செஞ்சோம், அது எதுக்கு செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு தெளிவு கொடுக்கப்படும். அதுக்கப்புறம் உங்களுடைய சந்தேகங்களுக்கு பதில் கொடுக்கப்படும். அதையும் தாண்டி சில முக்கியமான விஷயங்களை நான் உங்கள் கூட பகிர்ந்துப்பேன். 5 நாளும் இது தொடர்ந்து நடக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு வழிமுறை இருக்கும். இது நீங்கள் முழுக்க முழுக்க உங்களுடைய தேவையில்லாத சிந்தனைகள்ல இருந்து வெளியில வந்து உங்களை அமைதிப்படுத்துறதுக்கு முழு உதவியாக இருக்கும். 5வது நாள் மட்டும் 8 மணியிலிருந்து நைட்டு 8 மணிலிருந்து 10 மணி வரைக்கும் கூகுள் மீட் நடக்கும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 8 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் 5 நாளும் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வழிமுறையை பின்பற்றணும். அந்த ப்ராசஸ் எல்லாம் எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிற ஒரு தெளிவை நாம் 1 மணி நேரமும் நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் பதிலளிக்கப்படும். நீங்கள் முழு திருப்தியோட நிம்மதியாக அந்த வகுப்பை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வர ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக நிம்மதியாக ரிலாக்ஸாக கேட்டோம் பிரபஞ்சம் கொடுத்துச்சு நான் நல்லா அனுபவிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும். நீங்கள் எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் உங்களால் இதை செய்ய முடியும். விருப்பம் உள்ளவங்க கலந்துக்கோங்க. நன்றிகள் கோடி.